ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாமெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம்னா ஒரே ஒரு வருஷத்தில் இப்படி ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு உங்களை ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியும்டா மக்களா. சிந்திங்கடா மக்களா. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி இந்த பதிவில் வந்து நாம் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? யார் சிறந்த பெற்றோர்கள்? யார் சிறந்த பெற்றோர்கள்? டேய் தகப்பா, என்னடா சம்பாரிச்சு வச்சிருக்க? அவங்கள பாடுறா, அவங்க அப்பன் பாடுறா, அந்த பையனுக்கு அஞ்சு கோடி ரூபாய் பேங்க் பேலன்ஸு, அஞ்சு ஐ ஐம்பது ஏக்கர் நிலம், அஞ்சு வீடு எல்லாம் சொத்து சம்பாரிச்சு வச்சுன்னுக்கிறான். நீ என்னடா சம்பாரிச்சு வச்சுன்னுக்கிற? டேய் டேய் தகப்பா, டேய் தாத்தா, என்னடா சம்பாரிச்சு வச்சுன்னுக்கிறாங்க பாடுறா. அந்த பசங்களுக்கெல்லாம் எப்பட்றா சம்பாரிச்சு வச்சுன்னுக்கிறாங்க? உங்களுக்கெல்லாம் பிள்ளையா பிறந்தான் பாடுறா, என்னை வந்து என்ன சொல்கிறது, என்ன பாவம் பண்ணனோ தெரியலடா அப்படின்னு புலம்பக்கூடிய இந்த சிறைய நிறைய வந்து நிலைமை இருக்குது இன்றைக்கி. அதாவது யார்ரா சிறந்த அப்பா அம்மா? யார் சிறந்த அப்பா அம்மா? அதாவது ஒரு குடும்பம் தன்னுடைய உணவியல் தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு தேவையான நிலம் எவ்வளோடா? ஒரு ஏக்கரா, அதுவே அதிகபட்சம்தான். ஆனால் இன்றைக்கி ஒருத்தர் பார்த்தோம்னா நாலு ஏக்கரா வச்சுருக்கிறான், அஞ்சு ஏக்கரா வச்சுருக்கிறான், பத்து ஏக்கரா, ஐம்பது ஏக்கரா, நூறு ஏக்கரா. இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லீகலாகவே அவங்களுடைய பேரில் நூற்றம்பது இரநூறு ஏக்கரா இருக்குது. பினாமி பேரில் நிறைய நிலங்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தோம்னா ஒருத்தர் ஒரு அமைச்சருக்கு வந்து ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் இருக்கும். அப்போ ஐநூறு ஆயிரம் குடும்பங்கள் வாழ வேண்டிய சொத்தை சேர்த்து வச்சுன்னுக்கிறானே அவன், என்ன அவன் பிள்ளைக்கு வந்து என்ன சொத்து சேர்த்து வச்சுன்னுக்கிறான்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி தன்னுக்கு தேவையில்லாத, தன்னுடைய வாழ்வியலுக்கு தேவையில்லாத மற்றவனுடைய வாழ்வியலுக்கு உண்டான இடத்த வந்து அபகரித்து வச்சு அதோடைய சொத்தை அபகரித்து வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கிறானே அவன் வந்து சொத்து சேர்த்து வைக்கலடா, பாவம் சேர்த்து வச்சிருக்கிறான். மற்றவனால் இப்படி அபகரிக்கப்பட்ட நிலைமையில வாழ்கிறதுக்கே வழி இல்லாமல், சோத்துக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு, அதாவது உன்னை நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் உன்னை உயிரோடவும் காப்பாற்றி விட்றாங்க பாரு, நேர்மையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்து, அவன் தாண்டா சிறந்த அப்பா அம்மா. மற்றபடி சொத்து சேர்த்து இருக்கிறவன், பல கோடி பல ஏக்கர் நிலம் சேர்த்து வச்சுருக்கிறவன்லாம் சிறந்த அப்பா அம்மா கிடையாதுடா. நல்லா புரிஞ்சுக்கங்கடா மக்களா. என்னடா இது, இந்த மாதிரி தற்குறிங்க உலகமுள்ள இருக்கிறதுனால தான்டா இன்றைக்கி வந்து சொந்த வீடு இல்லாமல், சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல், என்ன பண்ணுறது, உணவுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்ககிட்ட போய் பணி செய்கிற ஒரு அவல நிலை ஏற்படுத்தினுக்குது இல்லை. இந்த மாதிரி அளவுக்கு மீறிய சொத்து அப்படின்ற பேரில் நிலத்தை அபகரித்து வச்சுங்கிற தற்குறிகள் தான். ஒரு குருவி கூட ஒரு மரத்தில் கூடு கட்டினா அதுக்கு தேவையான இடத்த மட்டும்தான் ஆக்க ஆக்கிரமிச்சுக்குதுடா. அந்த மரத்தையே ஆக்கிரமிச்சுக்கிறதுல, அந்த மரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பல காடு ஆக்கிரமிச்சுக்கிறதுல இந்த மனுஷன் தாண்டா அறிவு கட்ட தற்குறிங்க டேய். ஆனால் சில பேர் வீடு இருந்தும் நிலம் இருந்தும் அடுத்தவங்ககிட்ட வேலை செய்யத்தான் பெருமை நினச்சி போவானுங்க. அந்த தற்குறிகளை பற்றி நீ வந்து கண்டுக்கவே கண்டுக்காத. அவனுங்க அறிவில்லாத தற்குறிங்க.